ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து தமிழ் ஆஸ்ட்ரோ லைஃப் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். Happy new year 2025. இந்த 2025ஆம் ஆண்டுக்கான நியூ இயர் ராசி பலன்கள். இந்த பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த வருஷத்தினுடைய ஆரம்ப நாளான ஜனவரி 1, 2025 அன்று இருக்கக்கூடிய கிரக நிலவரம். ஏன்னா வருஷம் ஃபுல்லாக கிரக நிலவரம் மாறிட்டே இருக்கும். இந்த 1ஆம் தேதி என்ன கிரக நிலவரமோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த வருஷத்தினுடைய பலன்களையும் கூட கழிச்சு பலன் சொல்ல போகிறோம். இந்த வருஷ ஆரம்பத்தில் குரு பகவான் ரிஷபராசியில வக்ரகதியில் இருக்காரு. பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் குரு வக்ரகதியில் இருப்பார். பிப்ரவரி 4 வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. செவ்வாய் கடகராசியில நீச்சஸ்தானத்துல வக்கரமா இருக்காரு. கேது பகவான் கன்னி ராசியில சஞ்சாரம் பண்றாரு. விருச்சிக ராசியில புதன் குருவின் வக்கர பார்வையில நேரடி பார்வையில. தனுசு ராசியில சூரியன், அதாவது மார்கழி மாசத்துல இந்த நியூ இயர் பிறக்கிறது. அதனால சூரியன் வந்து தனுசு ராசியில இருக்காரு. மகர ராசியில சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறாரு. நாள் கிரகம்னு சொல்லக்கூடிய சந்திரன் வந்து மகர ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. அதே சமயம் கும்பராசியில சனி சுக்கிரன் சேர்க்கை, மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இதுதான் இந்த வருட ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த வருஷத்துல சில கிரக பயிற்சிகள், முக்கியமான கிரக பயிற்சிகள் இருக்கு. அதாவது வருஷத்துக்கு ஒரு தடவை சில கிரக பயிற்சிகள் நடக்கிறது வேற, இந்த மாதாந்திர கிரக பயிற்சிகள் நடக்கிறது வேற. ஆனா இந்த வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, சனி மற்றும் ராகு கேது பயிற்சிகளுடைய நிகழ்வுகள் இந்த வருஷத்துல நடக்க போறது. ஏன்னா இந்த வருஷம் வந்து ஒரு டேர்ன் ஆஃப் ஈவெண்ட்ஸ் நடக்கக்கூடிய வருஷம். உங்களுக்கும் சரி, எனக்கும் சரி, உலகத்துக்கே சரி மாற்றங்களை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2.5 வருடங்களுக்கு ஒரு தடவை சனி பெயர்ச்சி நடக்கும். அந்த சனி பெயர்ச்சி இந்த வருஷம் 2025 நடக்க போறது. மார்ச் 29 அன்று சனி பெயர்ச்சி நடக்கிறது. மார்ச் 29, 2025 அன்று சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது வந்து இந்த 2025 மார்ச்லேருந்து 2028 பிப்ரவரி வரைக்கும் இந்த இடத்துல இருப்பார். நடுவில் ஒரு 6 மாசம் 7 மாசம் வந்து அதிசாரமா மேஷ ராசிக்கு போயிட்டு திரும்பி வருவார் 2027. மீன ராசிக்குள்ள வந்திருக்கிற சனி பகவானுடைய பயிற்சியானது ஒரு அக்கௌண்ட் செட்டில்மெண்ட் மாதிரி. நம்ம எப்படி மாசம் மாசம் அக்கௌண்ட் செட்டில் பண்ணுவோம், வருஷ கடைசியில மார்ச் 31ஓட ஒரு அக்கௌண்ட் செட்டில் பண்ணிட்டு ஏப்ரல் 1 திருப்பி அக்கௌண்ட் ஆரம்பிப்போம். அது மாதிரி இந்த வருஷம் இந்த சனி பெயர்ச்சியானவர் வந்து மீன ராசிக்கு வரும்பொழுது அடுத்த 3 வருஷத்துல நாம பண்ணின பாவ புண்ணிய கர்மாக்களுக்கு அக்கௌண்ட் செட்டில்மெண்ட் பண்ணக்கூடிய வருஷம். அதனால இந்த 2.5 வருடங்கள் 3 வருடங்கள்ங்கிறது வந்து பல பேர்த்துக்கு நல்ல விஷயத்தையும் தருவாரு, சங்கடத்தையும் சேர்த்தே தருவாரு. அதனால கவனமா இருந்துக்கோங்க.
அதே சமயம் இந்த வருஷத்துல வரக்கூடிய குரு பெயர்ச்சி மே மாதம் குரு பெயர்ச்சி நடக்கிறது. மே 14ஆம் தேதி 2025 இரவு 8 மணிக்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடத்துல ஒரு வருஷம் இருக்காரு. இதுல நடுவில் வந்து ஒரு 6 மாசம் கழிச்சு அக்டோபர் மாதம், நவம்பர் மாதம், டிசம்பர் 5ஆம் தேதி வரை குரு பகவான் வக்கரகதியில, அதாவது அதிசார கதியில கடகராசிக்கு உச்சஸ்தானத்துக்கு போயிட்டு திருப்பி வக்கரகதியில பின்னோக்கி மிதுன ராசிக்கு வந்துடுவாரு. அதுக்கப்புறம் 2026 ஜூன் மாசம் வரைக்கும் அங்கதான் இருக்க போறாரு. இதுக்கு அடுத்ததாக அடுத்த பயிற்சி, மூன்றாவது கிரக பயிற்சிங்கிறது வந்து ராகு கேது பயிற்சி மே 19 2025 விடியற்கால 2:52 ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் ஆன்டி கிளாக் வைஸ்ல பயிற்சி ஆகிறாங்க. இதுதான் இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த கிரக பயிற்சிகளை கொண்டு தான் இந்த வருஷத்தினுடைய பலன்களை நம்ம அலசி ஆராய போறோம். இதன் மூலமாக உங்களுக்கு 2023, 24, 22 ஏற்பட்ட சரிவுகள், சங்கடங்கள் எல்லாம் இந்த வருஷத்திலிருந்து மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். நல்ல மாற்றங்களாக அமைய வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மீன ராசி நண்பர்களுக்கான 2025ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள். இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் விரய சனி, அனாவசியமான குழப்பங்கள், குடும்பத்தில் ஏற்றத்தாழ்வுகள், குடும்பத்தில் பிரிவினை, இதெல்லாம் பட்டாச்சு. அவமானங்கள் இப்படியெல்லாம் பட்டாச்சு. எதிரிகளால் தொல்லைகள் இப்படியெல்லாம் பட்டாச்சு. வார்த்தைகளால் குழப்பங்கள், குடும்பத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள். இது பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை வந்தாலே, அஷ்டம சனி வந்தாலும் சரி, இந்த விரய சனி வந்தாலும் சரி, வார்த்தைகளால் பெரிய குழப்பங்கள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வரும். அதெல்லாம் ஆல்ரெடி பட்டாச்சு. பணப்புழக்கமும் உங்களுக்கு குறைவாக இருந்தது. இப்போ ஜென்ம சனி வந்திருக்காரு. இடமாற்றம் ஏற்படுறதுக்கோ, தைரியத்தினால சில தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கோ வாய்ப்புகள் வருது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. அனாவசியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. சக பணியாளர்கள், வாழ்க்கை துணை போன்றவர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இடுப்பு பகுதியில் இன்ஃபெக்ஷன் வரும். அதாவது இடுப்பு பகுதியில் அடிபடுறதுக்கோ, இடுப்பு பகுதியில் வந்து ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கோ, மறைவு ஸ்தானங்களில் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அதை மட்டும் உடம்பு வியாதி வராமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். இளைய சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைத்தாலும் மன வேறுபாடுகள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான சூழ்நிலை இருக்குது. அது யாராக இருந்தாலும் சரி, அக்காவோ தங்கையோ, தங்கையோ தம்பியோ, அவங்ககிட்ட தான் சண்டை வரும். உரிமை இருக்கிற இடத்துல தான் சண்டை போடுவீங்க, சண்டை போடுங்க, ஆனால் அதை மறந்துடணும். நீங்களும் மறக்கணும், அவங்களும் மறக்கணும். அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு உதவியும் செய்யணும். நான் உதவியெல்லாம் செய்ய மாட்டேன், சண்டை மட்டும் போடுவேன்னா அது அப்படி யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அதே சமயம் தசமஸ்தானத்துக்கு சனி பார்வை வர்றதுனால மார்ச் டு மே உங்களுக்கு வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா 2026 ஜூன் மாதத்துக்கு மேலே வேலை இழப்பு ஏற்படும். ஆனால் இந்த வருஷம் வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு மிக குறுகிய காலகட்டம் இருக்கும். இந்த வேலை இழப்பு ஏற்பட்டாலும் குரு பெயர்ச்சி ஆன உடனே மே மாதத்துக்கு மேலே மறுபடியும் வேலை வாய்ப்பை தேடிக்கொள்ளும் ஆற்றல் ஏற்படும். அது வந்து உங்களுக்கு வெளியூர் பிரயாணத்தை ஏற்படுத்தும். நீங்கள் வந்து சென்னையில் இருக்கீங்கன்னா பெங்களூர் போவீங்க, சென்னையில் இருந்தீங்கன்னா பூனே போவீங்க, பெங்களூரில் இருந்தால் ஹைதராபாத் போவீங்க, நீங்கள் ஹைதராபாத்தில் இருந்தீங்கன்னா மும்பைக்கு போகிற மாதிரி இருக்கும். So there is a possibility of இடமாற்றம் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். இது மட்டும்தான் உங்களுக்கு உண்டான சிக்கல். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த 4ஆம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆகிறதுனால இந்த மே மாதத்துக்கு மேலே சொந்த வீடு வாங்கும் யோகம் இருக்குது. அது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து எல்லாருக்குமே அமையாது. ரொம்ப ரேர், துர்லபம். சில பேர்த்துக்கு மட்டும்தான் அந்த சொந்த வீடு வாங்குறதுக்கு யோகம் வரும். அது எதனாலன்னா உங்களுடைய ஜாதகத்தில் 4ஆம் வீடு ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான். ஆனால் இந்த மே மாதத்துக்கு மேலே சொந்த வீடு வாங்க முடியாதவங்க வேற ஒரு வீட்டுக்கு குடித்தனம் போகிறதுக்கு வாய்ப்புகள் வருது. இடமாற்றம், வேலை மாற்றம் போன்ற விஷயங்கள் நடக்கும். நிலம் சார்ந்த முதலீடுகளில் இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பண்ணலாமா வேண்டாமான்னு ஒரு டைலமாவில் இருக்கீங்க. அவசரப்பட்டு உங்கள்கிட்ட ஃபினான்ஷியல் சப்போர்ட் இருந்துன்னா பண்ணுங்க, இல்லாட்டி அவசரப்பட்டு பண்ணுறதை தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கிய விஷயம், உங்களின் ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்பு இல்லை. ஆனால் தாயாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா அது அவங்களுக்கு அந்த ஆரோக்கியத்தில் பிரச்சனையை கொடுத்து சரியாக்கக்கூடிய வாய்ப்பை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. அதே சமயம் அஷ்டமஸ்தானத்துக்கு குரு பார்வை வர்றதுனால எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்களை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஏன்னா 8ஆம் இடத்துக்கு குரு பார்வை வருது. இந்த 8ஆம் இடம் எதிரியுடைய ஸ்தானம். அந்த இடத்துக்கு வந்து 10ஆம் இடத்திற்கு லாபஸ்தானம். அலுவலக ரீதியாகவும் லாபம் வரும். ஆனால் 8ஆம் இடத்துக்கு எதிரிகளால் பிரச்சனை வரும். ஆனால் இந்த எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலை குரு பகவான் கொடுப்பார். ஏன்னா எதிரிகளுக்கு எப்படி மைண்டு தோணுன்னா, ஓகே இவங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, இந்த ஆள்கிட்ட போய் சண்டை போடுறதுக்கு நான் என் வேலையை பார்த்தாலாவது உருப்படியாக ஜெயிக்க முடியும், என்னோட வேலையை போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் தங்களுடைய அந்த சண்டை போடக்கூடிய மூடை விட்டுட்டு தங்களுடைய வேலையை கவனிக்கிறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. அதே சமயம் உங்களுடைய விரயஸ்தானத்துக்கு குரு பார்வை வர்றதுனால செலவுகள் ஜாஸ்தியாகும். என்ன மாதிரி செலவுகள்? குழந்தைகளுக்கு உண்டான செலவுகள், தாயாருக்கு உண்டான செலவுகள், சகோதரருக்கான செலவுகள், உங்களுடைய கௌரவத்துக்கான சில செலவுகள், மூத்த சகோதரர்களின் குடும்பத்துக்கான செலவுகள்னு இப்படி ஏகப்பட்ட செலவுகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கு. அதனால இந்த 2025 நிறைய தாராளமாக செலவு பண்ணுங்க. கடன் வாங்கி கூட செலவு பண்ணலாம். சில பேர் புத்திசாலியாக இருக்கிறவங்க கடன் வாங்கி செலவு பண்ணுவான். ஏன் அப்படின்னா இந்த கடன் வாங்கி செலவு பண்ணும்பொழுது அவப்பெயர் ஏற்படும்னு சொன்னல, அந்த அவப்பெயர் இதோட முடிஞ்சு போயிடும். அடுத்தவங்க எதிரிகள் வந்து உங்கள் பேரை கெடுக்கிறதுக்கோ குடும்பத்தில் பிரச்சனை பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் இல்லாமல் போயிடும். ஸோ இந்த 2025ஆம் ஆண்டில் மீனராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னா சிம்பிளான ஒரு பரிகாரம்.
சக்கரத்தாழ்வார் வழிபாடு இல்லாட்டி வாராகி வழிபாடு. இந்த வாராகிங்கிறவ வந்து தஞ்சாவூரில் ஃபேமஸ், அஷ்டவாராகின்னு இருக்கா. அதில் முதல் வாராகி வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலே இருக்கா. இந்த அஷ்ட வாராகியை வழிபடுங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் ஊரில் இருக்கிற வாராகியை வழிபடுங்க. இன்னும் சில பேர் வீட்டில் வாராகி விக்கிரமே வச்சுருக்காங்க. வாராகி மூலமந்திரத்தை தினமும் ஜபம் பண்ணிட்டு வாங்கோ, உங்களுக்கு அனைத்து யோகங்களும் ஏற்படும். குறிப்பாக வாக்கு சாதுரியம், எதிரிகளை வெல்லக்கூடிய வாக்கு சாதுரியம் ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா சக்கரத்தாழ்வார் சந்நிதி ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் சக்கரத்தாழ்வார் சந்நிதிக்கு சென்று அந்த சக்கரத்தாழ்வாரை 12 தடவை வலம் வர வேண்டும். இந்த வலம் வர்றதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, உங்களுடைய சக்கரம், அது உங்கள் வாழ்க்கை வந்து அப்படியே சக்கரம் சுற்றுற மாதிரி சுற்றி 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 மேலே போய் உக்காரலாம். முடிஞ்சவங்க, பணப்புழக்கம் அதிகம் இருக்கிறவங்க, ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி இருக்கிறவங்க ஏலக்காய் மாலையை அந்த சக்கரத்தாழ்வாருக்கு வாரா வாரம் இல்லை மாசத்துக்கு ஒரு சனிக்கிழமை என்றோ சாற்றி வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு தடங்கல்கள் இல்லாத, எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகள் இல்லாத ஒரு சிறப்பான அமைப்பை தரக்கூடிய வகையில் இருக்குது. குறிப்பாக சனி உங்கள் தலையில் வந்து உக்காந்துருக்காரு. வலது கண்ணு, வலது காது, வலது பக்க தொண்டை, பேச்சு போன்ற விஷயங்கள் சங்கடத்தை சந்திக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சக்கரத்தாழ்வார் வழிபாடு பண்ணும் பொழுது மட்டுமல்லாமல் கண்ணு பிரச்சனை ஆகாமல் இருக்கணும்னா ஏலக்காயை தினமும் காலையில் மென்று நல்லா தின்னுட்டு அந்த சக்கையை மட்டும் துப்பிட்டு வாங்க. உங்களுக்கு கண் பிரச்சனை ஏற்படாது, ஓரளவுக்கு நிம்மதி ஏற்படும். இதுவரை உங்கள் ராசிக்குண்டான 2025ஆம் ஆண்டுக்கான பலன்களை தெரிந்து கொண்டீர்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய வேண்டும் எனும் விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டைரக்ட் நம்பரில் நேராக வரத்துக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை வாட்ஸ்அப் மூலமாக வெளியூரில் இருக்கிறவங்க, நான் சென்னையில் இருக்கேன், சென்னையில் இருக்கிறவங்க அந்த 80ன்னு ஆரம்பிக்கக்கூடிய நம்பரில் நீங்கள் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் மூலமாக வெளியூரில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த வாட்ஸ்அப் நம்பரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணினா ஆடியோ மெசேஜாக உங்களுக்கு பலன்கள் அனுப்பி வைக்கப்படும். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.